ஓம் நம சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. அன்பர்களே, Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த 2025ஆம் ஆண்டு சனிப்பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி, பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை அமாவாசை அன்று சனி பகவானாகப்பட்டவர் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகிறது. அடுத்த 2 மாதங்களில் குரு பெயர்ச்சி வருகிறது. குருவானது மேஷராசிக்கு இரண்டாம் ராசியான ரிஷபராசியிலிருந்து மீனராசிக்கு சென்று விடுகிறது. அதற்கு பிறகு சில மாதங்களில் ராகு பயிற்சி வருகிறது. ராகுவானது 12ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திற்கும், கேதுவானப்பட்டவர் 6ஆம் வீட்டிலிருந்து 5ஆம் வீட்டிற்கும் சிம்மராசிக்கு பயிற்சி ஆகிறார்கள். ஆக மொத்தத்தில் 2025ஆம் ஆண்டு 3 பயிற்சிகள் இருக்கிறது. மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரையில் அருமையாக இருக்கிறது, தீர்க்கமாக இருக்கிறது, மிக மிக நன்றாக இருக்கிறது. அதாவது ஒரு குதிரை ரேஸில் ஓடக்கூடிய குதிரை போல், முதலில் வரக்கூடிய குதிரை போல் 12 ராசிகளிலேயே மிக வேகமாக ஓடி முதலில் வரக்கூடிய குதிரையாக தெரிகிறது என் கண்களுக்கு மேஷராசிக்காரர்கள். மிக மிக அருமையாக இருக்கிறது. நீங்கள் ஏற்கனவே மிகவும் சுறுசுறுப்பானவர்கள், தெம்பானவர்கள், தைரியமானவர்கள், மிகுந்த அறிவுடன் செயல்படக்கூடியவர்கள், திண்மையானவர்கள், தைரியமானவர்கள், பலவான்கள். அப்பேற்பட்டவர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு புறம், சனி பயிற்சி ஒரு புறம், குரு பயிற்சி ஒரு புறம், ராகு கேது பயிற்சி ஒரு புறம், எல்லாமே உங்களுக்கு மிக மிக சாதகமாக இருக்கிறது. நாம் பேசப்போவது சனி பயிற்சி பலன்கள் 25, 2025, 26, 27, கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகள். 2025ஆம் கிட்டத்தட்ட மார்ச் மாதத்தில் துவங்கி 2.5 ஆண்டுகள் அருமையாக இருக்கிறது. சரி, என்னென்ன வகையில் அருமையாக இருக்கிறது, என்ன விஷயம் என்று கேட்டீர்களானால், முதலில் இளைய சமுதாயத்தினர், நான் சொல்வது ஒரு 25 வயதிலிருந்து 30 வயது வரை இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தினர், முதலில் வேலை இல்லாதவர்களுக்கு அருமையான வேலை கிடைக்கும்.
செய்தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சரியாக பரிமளிக்காவிட்டால் மிக மிக அற்புதமாக பலனளிக்கும். மூன்றாவதாக, நீண்ட நாட்களாக திருமணமாகாதவர்களுக்கு, ஏனெனில் குரு பலன் வருகிறது. மே மாதம் நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியானது ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு செல்கிறது. தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக மேஷராசிக்கு ஏழாம் இடத்தை பார்வையிடுகிறது. எனவே குரு பலன் வந்து விடுகிறது. மேஷராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, 2025ஆம் ஆண்டு முடிவு செய்து கொள்ளுங்கள், திருமணம் முடிந்துவிடும். சரிப்பா, குரு பலன் வந்தால் வேறு என்ன நடக்கும்? குழந்தை பிறப்பு இல்லாதவர்களுக்கு திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பலன் உண்டாகும், குழந்தை பெற்றுக்கொள்வீர்கள். சரி, நீண்ட காலமாக வெளிநாடு செல்லாதவர்கள், தாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிற நிறுவனத்திலிருந்து தங்களை வெளிநாடு அனுப்ப முடியாதவர்கள், கிடைக்காதவர்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் கொடுத்து உங்களை அனுப்பிச்சிடுவாங்க. அருமையாக இருக்கிறது. சரி சார், அவ்வளோதானா? கண்டிப்பாக இல்லை, இன்னும் நிரம்ப இருக்கிறது. செய்தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், மந்தமாக இருக்கக்கூடியவர்கள், மந்தமாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற தொழில் மிக மிக வேகமாக வளர்ச்சி அடையும், லாபம் அதிகமாக கிடைக்கும். என்ன சார் இவ்வளோ ஆசை காட்டுறீங்களே, என்ன இது, இந்த மாதிரிலாம் நடக்குமா? கண்டிப்பாக நடக்க தான் போகுது. பாருங்கள், என்னென்ன தொழில் சம்பந்தப்பட்டவர்கள் இதில் வெற்றியடைவார்கள் என்று கூட என்னால் சொல்ல முடியும். மேஷராசி என்பது செவ்வாயின் ஆதிபத்தியம் பெற்ற ராசி. செவ்வாயாகப்பட்டவர் இந்த சனி பெயர்ச்சி நடந்து முடிந்த அடுத்த நான்காவது தினத்திலிருந்து நான்காம் வீட்டில் சென்று கடகராசி நீச்சமடைகிறார். ஐயோ, கடகராசியில் போய் நீச்சம் அடைஞ்சிட்டாரே, இந்த பக்கம் ஏழரை சனி ஆரம்பிக்குதே, அதெல்லாம் பயப்படவே வேண்டாம். குரு சூப்பராக இருக்கார். தங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறது. இதை விட என்ன உங்களுக்கு வேண்டும்? தங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறது. இதை விட என்ன பாக்கியம் வேண்டும்? அனைத்து காரியங்களும் ஜெயம்தான். தங்களுடைய ராசியாதிபதி நான்காம் வீட்டில் இருந்தால் கூட நீச்சமடைகிறார். இருந்தால் இருந்துட்டு போட்டுமே, என்ன தப்பு? தவறு ஒன்றும் இல்லை. கடகராசிக்கு போனால் நீச்சம் தான் அடைவார். நீச்சம் ஆகிட்டா கெட்டு போயிடுவீங்களா? கிடையவே கிடையாது. நிலம் வாங்காதவர்கள் நிலம் வாங்குவீர்கள். வீடு கட்ட முடியாதவர்கள் வீடு கட்டுவீர்கள். திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும். எந்தெந்த காரியங்களெல்லாம் உங்களுக்கு தடைப்பட்டிருந்ததோ அந்தந்த காரியங்களெல்லாம் தடைகள் நீங்கி தவிடு பொடியாக்கி வெற்றி அடைவீர்கள், சந்தேகமே இல்லை.
சரி, என்னென்ன தொழிலில் இருப்பவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று கேட்டீர்களானால், முக்கியமாக முதலில் சொல்லக்கூடியது ரியல் எஸ்டேட் தொழில். ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள் அனைவருமே இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு அபரிமிதமான லாபத்தை சந்திப்பார்கள், சந்தேகமே இல்லை. இரண்டாவதாக கெமிக்கல்ஸ் சம்பந்தப்பட்ட உற்பத்தியாளர்கள், கெமிக்கல்ஸ் சம்பந்தப்பட்ட விற்பனையாளர்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட மொத்த விற்பனையாளர்கள் எவராக இருந்தாலும் சரி, மிக உயரிய அந்தஸ்து பெற்று மிக உயரிய அளவில் சம்பாதிக்க போகிறது உறுதி. ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்கொள்கிறேன். பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 9ஆம் இடத்தில் தனுசு ராசி வருவதால், அந்த தனுசு ராசிக்கு அதிபதி குருவே அந்த இடத்தை பார்வையிடுவதால் உங்களுடைய தகப்பனாரிடம் மட்டும் பிரச்சனை வைத்துக் கொள்ளாதீர்கள், தகப்பனாரிடம் சண்டை செய்து கொள்ளாதீர்கள், சமரசமாக போய் கொடுங்கள். அவரால் உங்களுக்கு லாபம் மிக அதிகமாக இருக்கிறது. இதை மட்டும் மனதில் கொள்ளுங்கள். தங்களை பெற்ற தகப்பனாரிடம் தயவு செய்து பிரச்சனை வைத்துக் கொள்ளாதீர்கள். இது ஒன்று மட்டும் நான் சொல்லிக் கொள்கிறேன். சரி சார், தாயார் ஸ்தானம் எப்படி இருக்குது சார் கேட்டிங்கன்னா, நிச்சயமாக தாயார் ஸ்தானத்துக்கு பயம் ஒன்று தேவையில்லை. இந்த செவ்வாய் நீச்சம் பெறுவதால், 4ஆம் இடத்திற்கு மாத்திருஸ்தானத்தில் போய் நீச்சம் அடைவதால், ஒரு அந்த சனி பயிற்சி முடிஞ்சு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கும், அவ்வளோதான். அம்மாவுக்கு அப்போ சரியாக போயிடும் அம்மாவுக்கு, அவ்வளோதான். செய்தொழில் மூன்றாவதாக ஹோட்டல் தொழில் நடத்துபவர்கள், ரெஸ்டாரண்ட்டு, ஹோட்டலு, மெஸ்ஸு, உணவுப் பொருள் தயாரித்து வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே மிக மிக உன்னதமான ஆண்டு 2025 மட்டுமல்ல, இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் மிகுந்த அளவில் பெரிய அளவில் வெற்றி தரும். ஐந்தாவதாக ஹோல்சேல் ஏஜென்சிஸ், மொத்த விற்பனையாளர்கள், இன்னும் சொல்லப்போனால் டெக்ஸ்டைல்ஸ் லைன் இருக்கிறவங்க, துணி விற்பனையாளர்கள், கார்மெண்ட்ஸ் உற்பத்தியாளர்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட உபகரணங்கள் உற்பத்தியாளர்கள், விற்பனையாளர்கள், sarees, churidar, salwar kameez, etcetera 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 இது போன்ற தயாரிப்பில் இருப்பவர்கள், விற்பனையாளர்கள் எல்லாம் அமோகமான லாபத்தை சந்திப்பார்கள், சந்தேகமில்லை. இறுதியாக ஒன்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த வெளிநாட்டுக்கு ஆட்கள் அனுப்புவாங்கள்ல, ஹெச்ஆராக இருப்பாங்க, அப்படி இல்லாட்டி man power corporation, man power consultancy நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு மிக மிக பெரிய அளவில் ஆதாயம் கிடைப்பதாக இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு மிக மிக பெரிய அளவில் ஆதாயம் கிடைக்கும். சரி, என்ன சார் எல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்காக சொல்கிறீங்களே, ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஒன்றும் இல்லையா? கண்டிப்பாக இருக்கிறது. ப்ரொமோஷன் உண்டு, டிரான்ஸ்ஃபரை எதிர்பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், மேல் அதிகாரிகளிடம் நற்பெயர் கிடைக்கும், உங்களுக்கு வருமானத்தில் கூடுதல் வருமானம் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், சேலரி ரைஸ் ஆகும், அமோகமாக இருக்கும், குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். இதை விட என்ன சார் வேணும் ஒரு மேஷராசிக்காரர்களுக்கு? இதை விட என்ன வேண்டும்? அனைத்து பாக்கியங்களும் கிடைப்பதாக தெரிகிறது. ஒரே வரியில் சொல்லப்போனால் அனைத்து பாக்கியங்களும் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு தங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் மொத்தத்தில் அனைத்து விஷயங்களும் முடிவடைவதாக தெரிகிறது. ஒன்று மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். தங்களுக்கு ஏழரை சனி பிறந்துடுச்சு, உங்களுக்கு கஷ்டம் ஆரம்பிச்சிடுச்சு, நீங்கள் கஷ்டப்பட போகிறீங்க, இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய பலன்களை தயவு செய்து நம்பாதீர்கள். உங்களுக்கு பொறுத்தவரை, மேஷராசியை பொறுத்தவரை சனி பகவான் பாதகாதிபதி. அந்த சனி பகவான் 12ஆம் இடத்தில் வரும்போது தங்களுக்கு எந்த வகையிலும் தவறுகள் செய்ய முடியாது, கெடுதல்கள் செய்ய முடியாது, இன்னல்கள் இழைக்க முடியாது, சந்தேகமே இல்லை. அதை தவிர இரண்டாவது பாயிண்ட்டு, உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மிக மிக பலமான நிலையில் 3ஆம் இடத்தில் அமர்ந்து 9ஆம் இடத்தில் பார்வையிடுகிறார். தங்களுடைய லாபஸ்தானமான 11ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். இதை விட என்ன வேண்டும்? சனியை கண்டு பயப்படாதீர்கள், சனி பகவானை கண்டு பயப்படாதீர்கள். சரிப்பா, அப்படியே ஏழரை சனி வந்துருச்சு, ஏதாவது ஒன்று காட்டாமல் போகுமா சார் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, ஒன்றே ஒன்று பண்ணுங்க. எப்பப்போ முடியுமோ, உங்களால் எப்பப்போ முடியுமோ, இந்த சனி பெயர்ச்சி முடிகிற வரையில் ஊனமுற்றவர்கள், வயதானவர்கள், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவங்களுக்கு, சிறுவர்கள், ஏழைகள், அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்கள், இந்த மாதிரி இடத்துக்கு போய் ஏதாவது ஒன்று உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கள். நான் இதுதான் அதுதான் சொல்ல விரும்பலை, உங்களுக்கு தெரியும். அது போன்ற ஏதாவது ஒன்று மாதத்துக்கு ஒரு முறையோ, 2 மாதத்துக்கு ஒரு முறையோ, வாரத்துக்கு ஒரு முறையோ ஏதாவது ஒன்று தானம் செய்து கொண்டே இருங்கள். 1000 ரூபா வருதா, ஒரு 50 ரூபா தானம் பண்ணுங்க, கணக்கு வச்சுங்க, 5% கணக்கு வச்சுங்க. இது போன்று செஞ்சுட்டு வாங்க. ஏழரை சனி உங்களை ஒன்றும் பண்ணாது, நன்றாகவே இருக்கும், லாபம் அதிகரிக்கும், நிரம்ப சந்தோஷமாக இருப்பீர்கள். தடைப்பட்டிருந்த காரியங்கள் அனைத்தும் சரியாகவே நடக்கும், கண்டிப்பாக வெற்றி பெறும். எதிரிகள் தும்சமாயிருவாங்க, தவிடுபடி ஆயிடுவாங்க, கவலையப்படாதீங்க. உங்களுடைய முயற்சியில் வேகமாக செயல்படுங்கள். ஆற்றல் மிக்க குதிரை போல ஓட வேண்டும். இந்த ஏழரை சனியில் ஆற்றல் மிக்க குதிரை போல் எவ்வளவு வேகமாக ஓட வேண்டுமோ அவ்வளவு வேகமாக ஓடினீர்களானால் தங்களுடைய மிக மிக உயர்ந்த மிக மிக அதிக அளவில் லாபத்தை பெறுவது உறுதி அடுத்த 2.5 வருடங்களுக்கு. இதுதான் என்னால் சொல்ல முடியும்.
மேஷராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள் நல்ல முறை. நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.